நண்பர்களே, நீங்க அடிக்கடி சளியால கஷ்டப்படுறீங்களா? உடம்பு எப்போதும் கனமா இருக்குதா? தூங்கினாலும் சுறுசுறுப்பு இல்லாம போகுதா? இதுக்கெல்லாம் காரணம் கபம்தான்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இன்று நம்ம பார்க்க போறது கபம் உண்மையிலேயே என்ன, அது ஏன் சிலருக்கு மட்டும் அதிகமா தொந்தரவு தருது, இதுக்கு தீர்வு என்ன? இந்த வீடியோ முடிஞ்சப்புறம் நீங்க உங்க உடம்ப ஒரு புதிய கண்ணோட்டத்தோட புரிஞ்சுக்குவீங்க. இந்த மாதிரி உடம்பையும் மனசையும் புரிய வைக்கும் தகவல்களுக்கு LifeCare plus Tamil videos சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது ஒரு வீடியோ மட்டும் இல்ல, ஒரு ஹெல்தி லைஃப் ஜேர்னி. வாங்க, இப்ப விஷயத்துக்குள்ள போகலாம். சித்தமும் ஆயுர்வேதமும் நம்ம உடம்ப ஒரு உயிரோட இயங்குற இயந்திரமா பாக்குது. அந்த இயந்திரம் சரியா இயங்க மூன்று சக்திகள் தேவை. இயக்கத்துக்கு வாதம், மாற்றத்துக்கு பித்தம், நிலைத்தன்மைக்கு கபம். இதுல கபம் இல்லாம உடம்பு நிலைக்காது. நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு ஈரப்பதமும் ஒரு காரணத்துக்காக தான். மூட்டுகள் உலராம இருக்க கபம் தேவை. மனசு பதட்டமா போகாம இருக்க கபம் தேவை. அதனால தான் கபம் ஒரு தோஷம் இல்ல, ஒரு பாதுகாப்பு. கபம் அதிகமா இருக்கும் இடங்கள் மார்பு, நுரையீரல், வயிறு, தலை. நம்ம சுவாசம் இருக்கிற பாதையிலேயே கபம் இருக்குது. அதனால தான் முதல் அறிகுறி சளி. அப்போ சளி வந்தா சளி நோயின்னு பயப்படுறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி கேளுங்க. என்ன காரணத்தால என் கபம் அதிகரிச்சது? இப்ப முக்கியமான இடத்துக்கு வந்துட்டோம். கபம் அதிகரிக்கிற முக்கிய காரணங்கள்: அதிக தூக்கம், குளிர்ச்சியான உணவுகள், இயக்கமில்லாத வாழ்க்கை, அதிக இனிப்பு, இரவு தாமதமான உணவு. இவை எல்லாம் சேரும்போது உடம்பு சொல்ற சிக்னல் தான் சளி, சோம்பல், உடல் எடை, ஜீரண கோளாறு. இதுக்கு கபம் கெட்டதுன்னு சொல்ல முடியாது. உண்மை என்னன்னா, நம்ம பழக்கங்கள் கபத்தை சமநிலை இழக்க வச்சிருக்கு. பல பேருக்கு இங்கதான் குழப்பம். கபம் ஈக்குவல் டு உடலின் இயல்பு, சளி ஈக்குவல் டு kabam imbalance ஆனதின் வெளிப்பாடு. அதாவது கபம் நோய் அல்ல, கபம் அதிகமானாதான் நோய். இந்த கிளாரிட்டி வந்தா பாதி பிரச்சனை தீர்ந்துடும். மாடர்ன் சயின்ஸ்ல இதையே வேற மாதிரி சொல்றாங்க. Slow metabolism, fluid retention, mucus buildup. பேரு வேற இருந்தாலும் காரணம் ஒன்னேதான். பல பேரு சளி போகணும்னு உடம்ப உலர வச்சிடுறாங்க. அது ரொம்ப பெரிய தவறு. கபம் முழுசா குறைஞ்சா மூட்டு வலி, நரம்பு வலி, பதட்டம் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும். அதனால கபத்தை அழிக்க கூடாது, சமநிலைப்படுத்தணும். கபம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு முக்கியமான ரூல் என்னன்னா, சூடு பிளஸ் லேசான உணவு, உலர்ந்த உணவு. குளிர்ச்சி, அதிக எண்ணெய், அதிக இனிப்பு இவை எல்லாம் கபத்தை அதிகரிக்கும். அதனால நம்ம சாப்பாடு சூடாகவும் எளிமையாகவும் இருக்கணும். கபம் அதிகமா இருக்கிறவங்களுக்கு காலை உணவு ரொம்ப முக்கியம். சிறந்த தேர்வுகள்: சூடான இஞ்சி தண்ணீர், சுக்கு காப்பி, மிளகு சீரகம் கலந்த கஞ்சி.
இட்லி, தோசை எண்ணெய் குறைச்சி எடுக்கவும். இது எல்லாம் ஜீரணத்தை தூண்டும், கபத்தை குறைக்கும். கபத்தை சரிப்படுத்த சில காய்கறிகள் ரொம்ப நல்லது. பீர்க்கங்காய், புடலங்காய், முட்டைக்கோஸ், காலிஃப்ளவர், முருங்கைக்காய். இவையெல்லாம் லேசான காய்கறிகள், சளியை குறைக்கும். kabam குறைய மசாலா ரொம்ப முக்கியம். இஞ்சி, மிளகு, சீரகம், மஞ்சள், பூண்டு இவை ஜீரண தீயை பலப்படுத்தும். அதனால மிதமான அளவுல தினசரி சாப்பாட்டுல சேர்க்கணும். கபம் அதிகமா இருக்கிறவங்க பழங்கள் தேர்வு பண்ணும்போது கவனம் தேவை. நல்ல பழங்கள் ஆப்பிள், மாதுளை, பப்பாளி, பேரிக்காய். தவிர்க்க வேண்டியவை வாழைப்பழம், மாம்பழம் அதிகம், திராட்சை. கபம் அதிகமா இருந்தா இந்த உணவுகளை குறைக்கணும். ஐஸ் குளிர்ந்த பானங்கள், அதிக தயிர், சீஸ், பால், இனிப்பு வகைகள், எண்ணெய் நிறைந்த பொரியல்கள். இவையெல்லாம் சளியை அதிகரிக்கும். சாப்பாட்டோட சேர்த்து இந்த பழக்கங்களும் முக்கியம். சூடான தண்ணீர் குடிக்க, இரவு உணவு லேசா, சாப்பாட்டுக்கு அப்புறம் சின்ன நடை, பகல் தூக்கம் தவிர்க்க. இது எல்லாம் கபத்தை சமநிலைப்படுத்தும். நண்பர்களே, கபத்தை குறைக்க மருந்து மட்டும் தீர்வில்லை. உணவுதான் முதல் மருந்து. சரியான உணவு, சரியான நேரம், சரியான பழக்கம், இது எல்லாம் சேர்த்தா கபம் தானா சரியாகும். நண்பர்களே, உங்க உடம்பு உங்களுக்கு எதிரி இல்ல, அது பேசுது. நீங்க கேட்கலன்னு தான் பிரச்சனை. கபம் என்பது உடம்போட அமைதியான காவலன். அத புரிஞ்சுக்கிட்டா நீங்க பாதி ஆரோக்கியத்தையே ஜெயிச்சிடுவீங்க. இந்த மாதிரி ஆழமான ஹெல்த் எக்ஸ்பிளனேஷன்ஸ் சிம்பிள் தமிழ்ல தொடர்ந்து வேணும்னா LifeCare+ Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. உங்களோட டவுட்ஸ கமெண்ட்ல எழுதுங்க. அடுத்த வீடியோல நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.